ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நாம் மனிதர்மா பயோடெக்கில் இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு கஸ்டமர் பிளேஸ்க்கு தாங்க போயிருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழ மரங்கள், காய்கறி செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பலா மரத்தில் வந்து பூச்சி தாக்குதல் ரொம்பவே அதிகமாக இருந்தது. என்ன வகையான பூச்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா Fruit borer அப்படின்னு சொல்லக்கூடிய பழப்பூச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பலா மரத்தில் வந்து தண்டு பகுதியில் இருக்கும். ஸ்டெம் போரராக தான் அது ஃபார்ம் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முட்டையிட்டு புழுவாகி அப்படியே பூச்சி மாதிரி ஆகி அப்படியே ஃபேமிலியோடு அது அங்கே தங்கியிருக்கும். அப்போ வந்து அது அந்த ஸ்டெம்மெல்லாம் அது சாப்பிட்டு அது கழிவை வெளியே தள்ளும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து ஒரு தண்ணி மாதிரி சிகப்பு கலராக வெளியில் வந்துகிட்டே இருக்கும். பட் ஆனால் இந்த மரத்தில் அது எதுவும் இல்லை. அது ஏன்னா ஃப்ரூட்டில் மட்டும்தான் அது தாக்குதல் பண்ணியிருக்கு. அப்போ அந்த ஃப்ரூட்டில் ஓட்டை போட்டிருக்கு பாருங்கள், அங்கங்கே நல்லாவே தெரியுது. இதுக்கு என்ன மருந்து கொடுக்கறது மேடம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க மெயின்டைன் பண்ணுறவங்க கேட்கும்பொழுது நான் என்ன சஜஸ்ட் பண்ணியிருந்தேன்னா, நம்ம மனிதர்மா பயோடெக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்டர் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரொமோட்டர், ப்ரொடெக்டர் ரெண்டு இருக்குது இல்லையா நம்மக்கிட்ட. ப்ரொமோட்டர் அப்படின்னும் பொழுது வந்து நம்ம வளர்ச்சிக்கு கொடுக்கறது, ப்ரொடெக்டர் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு கொடுக்கறது. பெவேரியா பேசியானா, மெட்டாரைசம் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சம அளவு ஒரு 6 லிட்டர் 6 லிட்டர் எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணியில் கலந்துக்கணுங்க. இந்த மரத்துக்கு ஒரு 50 லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துட்டு அந்த மரத்தை வேர் பகுதியிலேருந்து மரம் ஃபுல்லாக அந்த பழம் ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுங்க அப்படின்னு வாரத்துக்கு 2 வாட்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த பெஸ்ட்டு வந்து இப்போ தான் சமீபமாக அது அட்டாக் ஆகிருக்கு. அது உள்ளுக்குள்ளே வரலும் போயிட்டால் கூட நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணும்பொழுது அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயரை ஃபார்ம் பண்ணிவிடும். ஸோ திருப்பி அது உள்ளே போயிட்டு வெளியே வர்ற அந்த இதை வந்து வச்சுக்காது அது. அப்போ இது புதுசாக வந்திருக்க அந்த பிஞ்சுங்களை அது பாதிக்காமையே இருக்கும். அதனால் திருப்பி திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். இந்த பலா மரத்துக்கு மட்டும்தான் வந்துட்டு அந்த பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருந்த எல்லா மரத்துலேயும் பூச்சி இருந்ததுங்க. ஏன்னா பேசிக்காக இது வந்து சீசன் அப்படி பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் தொடங்கின உடனே இந்த பூச்சி தாக்குதல் பெருசாக நிறைய இருக்கும். நிறைய வீடுங்களில் வந்து பார்த்திங்கன்னா கம்பளி பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த பலா மரத்தில் இருந்த பூச்சியில் பார்த்திங்களா அந்த பலாப்பழம் எப்படி உடஞ்சி விழுந்திருக்குன்னு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த மெடிசன் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி ஓட்டையை வந்து பார்த்திங்கன்னா அதை உள்ளே ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணி அடைச்சிரும். அப்போ அது வழியாக திருப்பி போகாது அந்த ஸ்மெல்லுக்கு பெஸ்ட்டு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லா மரத்துக்கும் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக மாமரம் நிறைய வச்சுருந்தாங்க, அதுக்கும் அதிகமாக ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டு இருந்துச்சு மாமரத்தில் தான். தென்னை மரம், வாழை மரம்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருந்தது. கொய்யா மரம் கூட இருந்தது, அதுலேயும் பூச்சி தான் அது அதிகமாக இருந்தது. காய்கறி செடிகள், கீரை, அதெல்லாமும் இருந்துச்சு. அப்புறம் பப்ளி மாஸ் மரம், நான் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா பப்ளி மாஸ் மரத்தில் காய்ச்சதோடு பார்த்தது. பழம் பார்த்துருக்கேன், பட் வந்து மரத்தை வந்து அங்கே தான் பார்த்தேன். பரவாயில்ல, தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த பூச்சி அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு கம்பெனி அப்படிங்கிறதால அவங்களுக்கான ப்ராசஸ் பேஸ் பண்ணி தான் அவங்க அதை மெயின்டைன் பண்ண முடியும். நாங்கள் வந்துட்டு ஃபெர்டிலைசர் எப்பயுமே அவங்களுக்கு டெலிவரி கொடுப்போம். அவங்க வந்து காய்கறி நாற்றெல்லாம் வந்து இப்போ பயிரிட்டுருந்தாங்க, அதெல்லாம் எங்ககிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு அதுக்கான வந்து உரங்களையும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய மாமரத்தில் நிறைய பெஸ்ட் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஹீல்டு கொடுக்க வேண்டிய பருவத்தை டைமிங்கில் இருக்குது. இப்போ பெஞ்சு விட்டு அது காய வச்சா மட்டும்தான் உங்களுக்கு டைமிங்கில் ஹீல்டு கொடுக்கும் மேலே. அதனால் அதுக்கும் இந்த மருந்தை சேர்த்து தெளிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவ்வளோ பெஸ்ட்டு மாமரம் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி பழமரங்கள், காய்கறி செடிகள் நீங்களும் வச்சுருக்கீங்க, அதில் பெஸ்ட்டு கண்ட்ரோல், பெஸ்ட்டு அட்டாக் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நான் சொன்ன இந்த மாதிரி பெவேரியா மெட்டாரைசம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகுங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. நம்ம வந்து ஆஃபீஸோட ப்ராடக்ட் கொடுக்குறோம், அதையும் யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சான்ஸை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. டைமிங்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து காம்போ ஆஃபர் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வாங்கி பயனடைங்க மக்களே. நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு ஒரு ஃபார்ம் விசிட்டோ இல்லை இன்னொரு ஒரு ப்ராடக்ட் டீட்டெயிலோ ஏதோ ஒரு விஷயத்தோட நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye.